அவ சொல்லுவா ஒரு வாக்கியம், ஆத்ம ஆத்மனோபி ச மோக்ஷார்த்தம் ஜெகத்ஹிதாய ச என்பதாக இந்த ராமகிருஷ்ண மடம் இருக்கு. அவருடைய அவர்களுடைய அந்த மடத்தினுடைய ராமகிருஷ்ணா மிஷன்னு சொல்லுவான். அவளுடைய கொள்கை என்னன்னா, ஆத்மனோபிச்ச மோக்ஷார்த்தம், ஆத்மாவுக்கும் மோட்சம் கிட்டணும், அதற்கு சன்னியாச வாழ்க்கை வாழணும், பற்றற்ற வாழ்க்கை வாழ வேணும். பற்றற்ற சன்னியாச வாழ்க்கையை வாழ்ந்தேனால், வாழ்ந்து மோட்சத்தை நான் அடைந்தால் எனக்கு பிரயோஜனம், இந்த சமுதாயத்துக்கு என்ன பிரயோஜனம்? சமுதாயத்தை சார்ந்துதான் வாழறான் அந்த சன்னியாசி, ஆனாலும் சமுதாயத்துக்கு என்ன பிரயோஜனம்? அதனால அவ சொல்லுவா ஜெகத் ஹிதாயச்ச, அவன் துறவரம் பூண்டு அவன் வாழ வேணும், சன்னியாச வாழ்க்கையை வாழ வேணும். அதே சமயத்துல அந்த வாழ்க்கையிலே பற்றற்று இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே இவன் இந்த ஜகத்து என்கிற உலகத்திற்கு, உலகத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு, ஆத்மாக்களுக்கு ஹிதத்தை செய்ய வேணும். ஹிதம்னா அவர்களுக்கு எது நன்மையோ அந்த நன்மையை செய்ய வேணும். இதுதான் எம்பெருமானாருடைய இந்த பிராக்டிக்கல் வேதாந்தம்னு சொல்லுவா. இதைதான் அந்த ராமகிருஷ்ணா மடத்துல அவர்கள் கை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த மிஷினரின்னு சொல்லக்கூடிய ராமகிருஷ்ணா மிஷன், அந்த மடத்தினுடைய கொள்கை எம்பெருமானாருடைய கொள்கை. எம்பெருமானார் தான் துறவரம் பூண்டு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையாலே மக்களுக்கு என்ன நன்மை? இப்போ மக்களுக்கு, மக்கள்னா ஆத்மாவுக்கு, அவர் அதையும் தாண்டி போனார். மக்கள்னா சரீரத்துல இருக்கக்கூடிய ஆத்மா, அந்த சரீரத்துக்கு நன்மை செய்ய வேணும். மக்களுக்கு வந்து உணவு கிட்ட வேணும், உடை கிட்ட வேணும், இருக்க இடம் கிடைக்க வேணும். இதுதான் அந்த வாழக்கூடிய ஆத்மாவுக்கு செய்கின்ற உபகாரமா? இது உபகாரம் என்னன்னா சரீர தாரணத்துக்கு செய்யக்கூடிய உபகாரம். அப்போ சரீரத்தை போஷிக்கிறதுக்கு செய்யக்கூடிய உபகாரத்தை செஞ்சா அவன் தான் உடலா இல்ல ஆத்மாவா என்கிற ஞானம் ஏற்படாது. அப்போ அவர்களுக்கு இந்த ஆத்ம ஞானம் ஏற்பட வேணும். தான் யார், தான் இந்த உடலா உயிரா, தான் இந்த சரீரமா ஆத்மாவா, அதை கற்பிக்க வேணும். அதை கற்பிப்பதற்கு ஒருத்தனுக்கு ஆகாரம் இல்லை, பட்டினி, கண்ணை மறைக்கிறது, பசி, அவனை கூப்பிட்டு உட்காத்தி வச்சு வேதாந்தம் சொன்னா அவனுக்கு ஏறுமா புத்தியில? எம்பெருமானார் தரிசனத்தை சாமான்யமா நினைக்க கூடாது. நாமெல்லாம் எம்பெருமானாருடைய அடியார்கள் என்பது நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியம். எம்பெருமானார் தரிசனம்ன்றது ஏதோ வேத வேதாந்த காலக்ஷேபம் கேட்கறது அல்ல, அதுவும் உண்டு. ஆத்ம ரட்சணம் பண்றணும், எப்படி பண்ணணும்? இப்போ அடியேன்னு சொன்னேனே, அவனுக்கு ஆத்மாவை பத்தி உபதேசம் பண்ணணும். ஒரே பட்டினி, பசி, தாகம், கண்ணை மறைக்கிறது, அவன் புத்தியில ஏறுமா? அதனாலதான் எம்பெருமானார் ததியார ஸ்ரீ வைஷ்ணவ ததியாராதனம், பகவத் பாகவத ததியாராதனம். இந்த கோவில்களில பார்த்தோம்னா பெருமாள் கோவில்ல தான் பிரசாதம், பெருமாளுக்கு தளிகை அம்சம் பண்றது, தளிகை அம்சம் பண்ணதை வந்து கோஷ்டியாருக்கு, அங்கே வரக்கூடிய மக்களுக்கு அதை பிரசாதமாக விநியோகம் பண்ணுவது என்கிற இந்த ஒரு நடைமுறை, இந்த ஒரு வழக்கமானது பெருமாள் கோவிலில் தான் பார்க்க முடியும். சிவன் கோவிலை பார்த்தா சிவம் சொத்து கொலநாசம் அப்படின்னு ஒரு வச்சனம் சொல்லுவோம். சிவன் கோவிலில் பார்த்தோன்னா பிராச்சீனமாக அந்த ஆகம பிரகாரேன அங்கே இந்த பிரசாதம் அவர்களுக்கு அந்த மூர்த்திக்கு நிவேதனம் பண்ண பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்லாம் அங்கெல்லாம் கிடையாது. இது எம்பெருமானார் வைஷ்ணவத்திலே கோவில்களிலே உண்டு என்பதை அவர் இன்னும் சிறப்பாக நடக்க வேணும். வயிறார உண்டானேயானால் அவனுக்கு அந்த சமயத்திலே ஒரு பிடிப்பு ஏற்படும். பிரசாதத்திற்கென்று கோவிலுக்கு வரமாட்டான். பிரசாதத்திற்கென்று கோவிலுக்கு வருவான், பிரசாதம் கொடுக்குற சமயத்துல வாங்கி சாப்பிட்டு ஓடி போயிடுவான். இப்போ இப்போ நடக்கக்கூடிய கோவில்களிலே பார்க்குறோம், மதிய உணவுன்னு போடுறான், அன்னதான திட்டம். அந்த அன்னதான திட்டத்துல பார்த்தோம்னா பாதி பேருக்கு மேல அந்த சமயத்துக்கு வந்து அந்த சாதத்தை சாப்பிட்டுட்டு ஓடி போற கேஸ். ஏன் சுவாமி இதெல்லாம் இங்க சொல்லணும்? எம்பெருமானாருடைய தரிசனத்தினுடைய மகிமையை புரிஞ்சுக்கணும். அப்போ இவன் அந்த வசியை பசியை போக்கிக் கொள்ள இவன் வருவான். அவனுக்கு எம்பெருமானுடைய பிரசாதத்தை கொடுப்போம். கொடுப்பதற்கு அதை வாங்கி கொள்ளணும். பிரசாதம் என்று அந்த பாவத்தோடு வாங்கி கொள்ளணும். அதை வாங்குவதற்கு இவன் கைங்கரியம் பூண்டு கோவிலிலே கைங்கரியம் பண்ண வேணும் என்பதை நிலைநிறுத்துவதற்காக பிரசாதங்களை பாகவதர்களுக்கும் அடியார்களுக்கும் கொடுக்க வேணும், விநியோகம் பண்ண வேணும் என்பதை சூச்சகமாக செய்து வைத்தார். கோவில்ல நடக்கிறது எவ்வளோ விஷயங்கள். பட்டாச்சாரியர் உள்ளுக்குள்ள வைதிகம் வைதிகம் அதை பார்ப்பார். மடப்பள்ளிக்காரா அவ அந்த வேலையை பார்ப்பா, பரிச்சாரகம் அவர் வேலையை பார்ப்பார். கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற வேலையெல்லாம் இருக்க இதெல்லாம் யார் செய்வார்கள்? அதிலே இந்த பொதுமக்களை ஈடுபடுத்த வேணும். அவர்களுக்கும் இந்த ஞானினம் ஞானம் மேலிட வேணும், பக்தி ஏற்பட வேணும். பக்தி ஏற்பட்டாதான் கைங்கரியத்துல ருச்சி வரும். அப்போ அவர்கள் வருவதற்கு ஏதோ ஒரு வியாஜம் பண்ணணுமா இல்லையா? அதனால் எம்பெருமானார் என்ன பண்ணார்? ஏற்கனவே பிரசாதங்கள் உண்டு, பிரசாதத்தை வந்து அமுது செய்ய பண்ணுவது கோயிலிலே நைவேத்தியம் சொல்லுவா. அதை பண்ணி அவர்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மாற்றம் எடுத்து செல்லக்கூடாது. அதை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேணும், விநியோகம் பண்ண வேணும். அப்பொழுதுதான் அவர்கள் பிரசாதத்திற்கென்று என்று மட்டும் வராமல் கோயிலிலே கைங்கரியம் பண்ண வேணும். பிரசாதத்தை கொடுத்து அந்த பிரசாதத்தால் அவர்களுக்கு அனுகிரகம் ஏற்பட்டு அந்த அனுகிரகத்தால் அவர்கள் தொண்டு பூண்டு சேஷபூதர்களாக திகழ வேணும். சேஷத்துவம்ன்றதுக்கு இது முக்கியமான அர்த்தம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சேஷத்துவம்னா ஒரு இடத்துல உட்காந்து காலக்ஷேபம் கேட்டுவிட்டு, அதாவது இந்த ஆத்மாவை பத்தி தத்துவத்திரைய காலக்ஷேபம்லாம் கேட்டுட்டு நான் சேஷப்பட்டவன் சேஷப்பட்டவன் அவனுக்கு அடிமை அடிமை அப்படின்ற அந்த அர்த்தம் புரிஞ்சுண்டு பிரயோஜனம் அல்லை. அப்போ கோயிலிலே சேஷப்பட்டு அவன் தொண்டனாக இருந்து தொண்டு பூண்டு எம்பெருமானுக்கு கோயிலிலே செய்ய வேணும். எவ்வளோ கைங்கரியம் இருக்கே கோயிலிலே பார்க்க. அதுக்குதான் எம்பெருமானார் இங்கே ஸ்ரீரங்கத்திலே போனால் பத்து கொத்துன்னு சொல்லுவான், வெளி கொத்து உள் கொத்துன்னு சொல்லுவான். எம்பெருமானார் காலத்தில் தான் அது ஏற்கனவே இருந்தது. அதை எம்பெருமானார் நிலநாட்டி வச்சார் திருவரங்கத்திலே. அங்க போனோன்னா யார் யாருக்கு மரியாதை, யார் யாரை கைங்கரியத்திலே நாம் உள்ளே கொண்டு வர வேணும், அவர்களுக்கு ஆத்ம ஞானம் ஏற்பட வேணும். நாம் எம்பெருமானுக்கு சேஷப்பட்டவன், எம்பெருமானுக்கு தொண்டு பூண்டு இருக்க வேண்டும். தொண்டு பூண்டு தொண்டு செய்வதனாலே ஒரு தொண்டன் இருக்கான். தொண்டன் தன்னுடைய எஜமானங்கிட்ட என்ன எதிர்பார்ப்பான்? இப்போ இருக்கிற தொண்டன் கிடையாது, இப்போ இருக்கிறவெல்லாம் தொண்டனே கிடையாது.
இப்போ இருக்கிறவங்களாம் கூலிக்கு வேலை செய்யறவன். அப்போ தொண்டன்றவன் எதையும் எதிர்பார்க்காமல் செய்கின்ற தொண்டு இது காரியத்துக்கு தான், எஜமானனுக்கு செய்கிற காரியத்துக்கு தான் தொண்டுன்னு பேர். அப்போ எம்பெருமானார் தொண்டர்களை ஏற்படுத்தினார். எம்பெருமானுக்கு கைங்கரியம் பூண்டு கைங்கரிய ருச்சி ஏற்பட்டு அதன் மூலமாக எம்பெருமானை பற்றுவது சுலபம் என்பதை இவர்களுக்கு இவர்கள் உணர வேணும். முதல்ல உணர்ந்தாதான் அதுக்கு வருவா. அவர்களுக்கு அந்த உணர்வு ஏற்படலைன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவா, அவர்கள்கிட்ட வரவே மாட்டார்கள். அந்த ருச்சியை ஏற்படுத்துவதற்கு என்னென்ன பண்ணார்? யாருக்கு? ஸ்ரீரங்கத்துல பார்த்தா இன்னைக்கும் பார்க்கலாம். குயவர்களுக்கு, குயவர்கள்னா மட்பாண்டம் பண்ணுபவர்களுக்கு, செம்படவர் என்கிற மீனவர்களுக்கு, புஷ்ப மாலாக்காரன் என்கிற மாலை புஷ்பங்கள் தொடுப்பவர்களுக்கு, வண்ணான் என்கிற ரஜகன் ரஜகனுக்கு, இது மாதிரி இருக்கக்கூடிய பிராமணர்கள் அல்லாத சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர்களான அவர்களுக்கும் இன்றைக்கும் மரியாதை உண்டு. எல்லோருக்கும் ருச்சி ஏற்பட்டு எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணி அந்த கைங்கரியத்தின் மூலமாக தொண்டின் மூலமாக தான் யார், தான் சேஷப்பட்டவன் என்பதை உணர்ந்து அந்த கைங்கரியம் கூட என்ன பண்ணணும், கைங்கரியம் வந்து நிஷ்பிரயோஜனமா பண்ணணும். நான் வந்து கைங்கரியம் பண்ணா எம்பெருமான் என்னை அனுகிரகம் பண்ணுவான், பண்ணி எனக்கு மோட்சம் கொடுப்பான்னு நினைச்சிட்டு பண்ணக்கூடாது. அந்த கைங்கரியம் கூட தொண்டு பூண்டு இருப்பது வந்து அனன்ய பிரயோஜன கைங்கரியம். நிஷ்காம பாவனையா எம்பெருமான் கண்ணன் காட்டி கொடுத்தா போலே கர்மண்யேவாதிகாரத்தே மாபலே சுகதாஜனான், இவையெல்லாம் மனதில் கொண்டு எம்பெருமானார் பண்ண நிர்வாகம். ஒரு ராஜா பையன் பண்ண வேண்டியது ராஜாவாலே கத்திரியனாலே நாட்டை ஆள்பவனாலே செய்ய முடியாதையெல்லாம் முடியாததையெல்லாம் எம்பெருமானார் செய்து காட்டினார். அதனாலேயே அவருக்கு இதி ராஜா என்கிற திருநாமம். அப்ப அப்பேற்பட்டவர் எழுபத்தி நான்கு பேரை நியமனம் பண்ணார். அடியேன் சொன்னேன், அந்த வீராணம் என்கிற வீரநாராயணபுரத்தினுடைய அந்த ஏரிக்கு மதகுன்னு சொல்லக்கூடிய அதிலிருந்து தண்ணி வெளிப்படும். அந்த வெளிப்படுவதற்கு எழுபத்தி நான்கு கதவு. அதை எம்பெருமானார் பார்த்தார். அது வழியா தானே அந்த நீர்த்தேக்கத்தில இருக்கிற நீரானது அது அது வழியாக பெருகி பாய்ந்து வாய்க்கால்கள் வழியாக பாய்ந்து ஆங்காங்கே சுத்துப்பத்துல சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிலங்களுக்கு சென்று பயிர்களை காப்பாற்றி பயிர்களுக்கு அது நீரை கொடுத்து ஆங்காங்கே இருக்கிற குளங்குட்டை நிறைந்து அங்கே இருக்கக்கூடிய பசு பட்சி மிருகங்கள் மனிதர்கள் பயனடைந்து இப்படி பண்றதை இதை பார்த்தார் எம்பெருமானார். என்ன பண்ணார்? தனக்கு கீழே எழுபத்தி நான்கு பேரை நியமனம் பண்ணார். இந்த எழுபத்தி நான்கு பேர் என்பது அந்த வீரநாராயணபுரத்து இப்போ இருக்கக்கூடிய வீராணம் என்ற ஏரி, அதிலே இருக்கக்கூடிய எழுபத்தி நான்கு மதகுகள். எப்படி பெருமாள் என்கிற காருண்யமேகம் நீரை பொழிந்து அது எங்க வந்து தேங்கியிருக்கு? ஆளவந்தார் என்கிற பெரிய ஏரியில வந்து தேங்குறது இந்த ஜலம். ஆள வந்தாரு தான் ஏரி. பெருமாள் அவர் அனுகிரகம் தான் மழை. மழை நீர் பெய்து ஒரு இடத்துல வந்து தேங்குறது ஏரியில. அந்த ஏரி யாருன்னா யாமுனாச்சாரியன். அதிலிருந்து என்ன பண்றது, இந்த ஜலத்தை கொண்டு எல்லா இடத்துலையும் சேர்க்கணுமே. எம்பெருமானார் பார்த்தார், எப்படின்னா வாய்க்கால் வழியாகத்தான் செல்ல முடியும், இது சென்று சேர்க்க முடியும். அப்போ எழுபத்தி நான்கு மதகுகள் மூலமாக ஜலம் பெருகி எல்லா இடத்துக்கும் போறது. அதனால இந்த சத்சம்பிரதாயம் என்கிற சாரமான சார தமமான விஷயம், சாரம்னாலே நீர்னு அர்த்தம், ரசம் சாரம். அந்த நீரானது அனைவருக்கும் பயன்பட வேண்டும். இதுன்னா சத்சம்பிரதாய சாரம், சத்ச சத்சம்பிரதாய ஞானம். இது அனைவரையும் சென்று சேர வேணும். அது ஒரு யார் மூலம், ஒருத்தர் மூலமா போறாது, அஞ்சு பேர் மூலமா போறாது, எழுபத்தி நான்கு பேரும் இதுவே அவர்கள் வழியாக அந்த ஜலமானது தடாகம், யாமுனர் என்கிற தடாகத்திலே தேங்கிய நீரானது பாய்ந்து அவர்கள் மூலமாக பாய்ந்து ஆங்காங்கே சென்று நிலங்களுக்கும் பயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் நன்மையை பயக்கிறது. இதை செய்தவர் தான் எம்பெருமானார். இப்படியாக அவர் செய்த தொண்டு, அந்த தொண்டு முடிகிற காலம். பெருமாள் கிட்ட கேட்டார், அறுபது வயசா, அறுபதுன்றது ஒரு சுற்று, ரெண்டு ரெண்டு அறுபது நான் இருந்துட்டேன், sixty plus sixty one twenty நான் இருந்துட்டேன். இப்போ என்ன சொல்றது, வேதம் ஸ்ருதி ஸ்மிருதின்னு சொல்லக்கூடிய தர்மசாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டதுதான் இந்த உலகம். உலகத்திலே வாழ்பவர்கள் தர்மசாஸ்திரம் எப்படி சொல்றதோ அப்படி வாழணுன்றது நியமம். அப்போ நானும் இந்த உலகத்துல பிறந்திருக்கேன். இப்போ பிறந்தான் எம்பெருமான் கண்ணனாக பிறந்தான், ராமனாக பிறந்தான். அவ திவ திவ்ய சரீரம் கொண்டு பிறந்தாலும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நியமத்தை அனுசரித்து தான் அவன் இருந்தான். இப்போ இந்த உலகத்து தர்மம் என்ன, அந்த தர்மத்தை நடத்தி காட்டியதுனாலே அவன் ஆச்சாரியன். இந்த லோகத்து ஆச்சாரியன் யாரு? கீதாச்சாரியனான எம்பெருமான். அவன் சாதித்த சர்ம ஸ்லோகம், அதை தான் ஆச்சாரியன் நமக்கு பிரதானமாக உபதேசம் பண்ணுகிறார். அந்த பரம்பரையிலே வரக்கூடிய ஆச்சாரியர்கள், அதிலே முக்கியமாக திகழக்கூடிய நம் சுவாமி எம்பெருமானார். அவர் சொல்றார், வேதம் சொல்றது சின்ன பூச்சியிலேருந்து மனுஷ பர்யந்தம் என்னென்ன ஒவ்வொன்றுத்துக்கும் ஆயுள் ஆயுள் எவ்வளோ அப்படின்னு வேதம் காட்டி கொடுக்கிறது. அதுல மனிதர்களுக்கு வரும் பொழுது சதாயுர்வை புருஷா, மனிதனுக்கு நூறு வயது. நூறுன்னா நூறு எக்ஸாக்டா இல்லை, அது முன்ன பின்ன இருக்கலாம். எம்பெருமானார் சொல்றார் பெருமாள் கிட்ட, அடியேன் வந்து நூத்தி அறுபது வயசு ஆகி போச்சு. வேதம் என்ன சொல்றது, நூறு வயசுன்னு சொல்றது. நான் அதுக்கு மேலேயே வாழ்ந்துட்டேனே. அப்போ இந்த ஸ்ருதியும் ஸ்மிருதியும் மமை வாக்ஞா எத்தாம் உல்லங்கிய வர்த்ததே ஆக்ஞா சேதி மம துரோகி மத்பக்தோபி அவைஷ்ணவஹான்னு சொல்ற ரீதியில இந்த ஸ்ருதியும் ஸ்ருதியும் எம்பெருமானுடைய ஆக்ஞ கட்டளை. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, மனிதனுக்கு நூறு வயது அப்படின்னா மூணு முன்ன பின்ன இருக்கலாம். அதையும் தாண்டி நான் நூத்தி அறுபது வயசு வாழ்ந்துட்டேனே. அப்போ தேவரீர் நியமித்த நியமனமானது, அதாவது இந்த ஸ்ருதியில ஸ்மிருதியில தர்மசாஸ்திரத்துல நியமித்த நியமனமானது உல்லங்கனம் பண்ற மாதிரி ஆயிடுமே, அதை மீறினா மாதிரி மதிக்காத மாதிரி ஆயிடுமே. அதனாலே அடியேன் விண்ணப்பம் விடை பெற வேணும். சரி அப்படின்னு எம்பெருமான் கேட்கும் பொழுது அதற்காக என்ன இப்போ தேவரீர் கேட்பது என்ன? அப்ப சொல்றார் எம்பெருமானார், யாரெல்லாம் ராமானுஜதாசர்கள் என்று இருக்கிறார்களோ, அந்த ராமானுஜ தரிசனத்தை பின்பற்றுகிறார்களோ, அந்த ராமானுஜ தரிசனத்திலே காட்டப்பட்ட ஞான அனுஷ்டானத்தை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மோட்சம் அருள வேணும் என்று பிரார்த்தனை பண்ணுகிறார். எம்பெருமானும் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும். எதற்கு சுவாமி இன்னைக்கு தத்துவத்திரய காலக்ஷேபம் இதை ஏன் சொல்லணும்? எம்பெருமானாருடைய பஞ்சாச்சாரியர்களோட ஒரு ஆச்சாரியர் முக்கியமா இருக்கக்கூடியவர் யாருன்னா திருக்கச்சி நம்பி. அவருடைய திருவவதார தினம் இன்றைக்கு. இந்த மிருகசீரிஷம் மாசி மிருகசீரிஷத்துக்கு அடுத்த நாள் திருவாதிரை. ஒரு நிமிஷம் இதை வந்துட்டேன். ஆகையாலே இன்றைக்கும் ஸ்ரீபெரும்புதூரிலே விசேஷமாக இருக்கக்கூடிய அனுஷ்டானம் இது ஒரு எனக்கு வாய்ப்பு கிட்டியதுனாலே இன்றைக்கு இந்த காலக்ஷேபத்திலே இதைத்தான் சொல்ல போகிறேன். சொல்லியே ஆக வேணும், இன்னும் விஷயத்துக்கு நான் வரல. எம்பெருமானார் அவருடைய ஆஸ்தானம் ஸ்ரீபெரும்புதூரிலே இங்கே இருப்பவர்கள் பல பேர் சேவித்திருப்பார்கள். அவருடைய மூலஸ்தான கர்ப்ப கிரகம்னு சொல்லுவோம். கர்ப்ப கிரகம், கிரகம் இல்லை கிரகம். அங்கே அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய பூபாலராயர்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆசனம் மாதிரி பிரபையோடு இருக்கும். அங்கதான் சுவாமி எழுந்தருளி இருப்பார். எல்லாரும் சேவிச்சிருப்போங்க, உங்களுக்கு தெரியும். அந்த சுவாமியினுடைய அவருடைய எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த ஆசனத்துக்கு சமமா பக்கத்துல யாரும் எழுந்தருள முடியாது, எழுந்தருள பண்ண மாட்டார்கள். ஏன்னா அவர் எதி சார்வ பௌமா, எதிகளுக்கெல்லாம் எதிராஜர் என்று விளங்குபவர். இந்த மகோன்னதமான கௌரவம் சில பேரை தவிர, எதற்காகவென்றால் இன்றைக்கு திருக்கச்சி நம்பிகளின் சாத்துமறை பத்து நாள் உற்சவம் ஸ்ரீபெரும்புதூரே உண்டு. உண்டு என்னன்னா பத்து நாள் சேவை உண்டு. நித்தியம் ஒவ்வொரு பத்து திருவாய்மொழி சேவை. அப்போ அந்த முதல் நாள் ஆரம்பம் பார்த்தவங்க பத்து நாள் முன்ன தன்னுடைய சன்னதியிலிருந்து திருக்கச்சி நம்பி எம்பெருமானார் பக்கத்துல போய் எழுதிடுவார். அது இந்த பத்து நாள்ல போய் சேவிச்சாதான் தெரியும். சுவாமி பக்கத்துல யாருக்கும் இடம் கிடையாது. இடம் கிடையாதுன்னா வசதி மாட்டோம், இன்ஃபீரியர் சுப்பீரியர்லாம் இல்லை. சுவாமிக்குன்னு ஏற்பட்ட கௌரவம். திருக்கச்சி நம்பி அவர் பக்கத்துல பத்து நாள் இருப்பார். இன்றைக்கு சாத்துமறை. அதை போன்று ஆண்டாள் ஆண்டாள் அவருக்கு தங்கையாக இருப்பதனாலே, சுவாமி எம்பெருமானார் அவருக்கு தமையனாக இருப்பதனாலே, அவோ அவருடைய அந்த திருவாடிப்பூரம் வருது இல்லையா உற்சவம், ஆடி ஆடி மாசத்திலே அந்த பத்து நாளும் சுவாமி கூடயே எழுதிருப்போம் பக்கத்திலேயே. அதே மாதிரி திருமங்க மன்னன், இதை மாதிரி சில ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சுவாமி பக்கத்திலேயே எழுந்துருளி பத்து நாளும் இந்த உற்சவத்தை அனுஷ்டித்து அவர்களுக்கு எம்பெருமானார் சாத்துமுறையை நடத்தி கொடுக்கிறார். ஆச்சாரிய சார்வபௌமர் தன்னுடைய ஆச்சாரியர்கள் ஆழ்வார்களுக்கு அவரை முன்னே இருந்து சாத்துமுறை நடத்துறார். இந்த அனுஷ்டானத்தை நாம சேவிக்கலாம். இன்றைக்கு இந்த ஒரு புண்ணிய தினத்திலே நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர் ஏழ்பார் முய்ய இதிராசர் உதித்தருளும் சித்திரையில் செய்ய திருவாதிரை. இது தெரியும் எல்லாருக்கும், பாசுரம் தெரிஞ்சிருக்கணும் உபதேச ரத்னமால. அப்போ சித்திரை மாசத்துல திருவாதிரை ஆர்திரா நட்சத்திரம்னு அந்த திருவாதிரையில சுவாமியினுடைய அவதாரம். ஓ பெருமாள் கிட்ட விண்ணப்பம் பண்ணாருன்னு சொன்னேன். அடியேன் திருநாட்டிலே கைங்கரியம் கொள்ள வேணும் என்று சொன்னார்னு சொன்னேன். எம்பெருமான் அவர் ஆமோதித்தான். எம்பெருமானாருக்கு நூத்தி இருபது வயது சரியாக அப்பொழுது ஆயிரம் வருடத்துக்கு முன்ன இப்போ வரப்போற நாளைய தினம் திருவாதிரை, மாசி திருவாதிரை நாளை நாளைய தினம் எம்பெருமானார் பரமபத பிராப்தி. இந்த சரீரத்தை கழித்து விட்டு எம்பெருமானார் பரமபத பிராப்தம் பிராப்தி எப்போ நா நாளைய தினம் மாசி திருவாதிரை தான் எம்பெருமான் திருநாட்டுக்கு எம்பெருமானார் திருநாட்டுக்கு எழுந்துருளினார். தான் பிறந்த அந்த ஜென்ம நட்சத்திரத்திலேயே எம்பெருமானார் திருநாட்டுக்கு எழுந்துருளினார். நாளைய தினம் கட்டாயம் அடியார்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஸ்ரீபெரும்புதூருக்கு கட்டாயம் எழுந்தருள வேணும். ஏன் என்று சொல்கிறேன், ஆச்சாரியர்களுக்கு எல்லாம் ஜன்ம தினம் உண்டு, ஜெயந்தின்னு அவ பிறந்த தினம், பிறந்த தினத்தை திருநட்சத்திரம் என்று சூறு கூறுவோம். அவர்கள் திருநாட்டுக்கு சென்ற தினத்தை தீர்த்த தினம் என்று சொல்வோம். ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கெல்லாம் தீர்த்த தினம் கிடையாது, ஜென்ம தினம் உண்டு, அவதார தினம் உண்டு. ஒரே ஒரு ஆச்சாரியருக்கு தான் நம்பெருமாளான திருவரங்கநாதன் அந்த தீர்த்த தினத்தை அனுஷ்டிக்கிறான். தீர்த்த பரிபாலனம்னு பேரு. மணவாள மாமுனிகளுக்கு அங்கே ஸ்ரீரங்கத்திலே திருவரங்கநாதன் அவன் சிஷ்யனாக இருப்பதனாலே பிரதமாச்சாரியன் சரமாச்சாரியருக்கு சிஷ்யன். சரமாச்சாரியர் யாரு? மாமுனிகள். அவருக்கு சிஷ்யர் யாருன்னா பிரதமாச்சாரியரான திருவரங்கநாதன் எம்பெருமான். சிஷ்யன் ஆச்சாரியனுக்கு இந்த தீர்த்த தினத்தை நடத்தி அனுஷ்டிக்கலாம் என்று சத்சம்பிரதாயத்திலே விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆச்சாரியர்களுக்கு சந்ததி இல்லை, செய்பவர்கள் இல்லை என்றால் சச்சிஷ்யனானவன் அந்த தீர்த்த தினத்தை இவன் அனுஷ்டிக்கலாம் என்று சத்சம்பிரதாயம். அதை யாரும் பண்றதில்லை. மாமுனிகளுக்கு அது நடக்கிறது. இப்போ மாமுனிகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஜெகதாச்சாரியரான எம்பெருமானாருடைய தீவிரவதாரம் அவருக்கு ஏற்படவில்லை. ஏன்னா சாமானிய லோகத்தில் இருக்கக்கூடிய மனுஷர் மனுஷர்கள் சிஷ்யர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் செய்வதற்கும் எம்பெருமான் தானே தன்னுடைய ஆச்சாரியனான மாமுனிகளுக்கு செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. அதனாலே எம்பெருமானா எம்பெருமான் மாமுனிகளுக்கு செய்கிற அந்த அனுஷ்டானம் அது வந்து ஸ்ரீரங்கத்துல மட்டும்தான், வேற எல்லா ஊர்லயும் கிடையாது. இப்போ நிறைய இடங்கள்ல பண்றா. இப்போ இப்போ எம்பெருமானாருக்கு இது மாதிரி ஏற்படவில்லையே அப்படின்னு கேள்வி வரும். இங்கே ஒரு விஷயம், இதை வாசித்து விட்டு அடியே மேற்கொண்டு சொல்றேன். மாசி திருவாதிரை சுக்லபக்ஷ தசமி திதி நாளைக்கு. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. மாசி திருவாதிரை ஸ்ரீ ராமானுஜர் இந்த நிலவுலகை விட்டு தன்னுடைய நித்திய இருப்பிடமாக கருதப்படுகிற பரமபதம் சென்று அடைந்த நாள் மாசி திருவாதிரை சுக்லபக்ஷ தசமி திதி. நாளைய தினம் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தேழாம் ஆண்டு இங்கிலீஷ் பிரகாரம் மாசி மாதம் சுக்லபக்ஷ தசமி திதி சனிக்கிழமை அன்று நடுப்பகலில் மத்தியான வேளை தன்னுடையதான திருவாதிரை நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திரத்திலே எதிராஜரான உடையவர் ஆதிசேஷனாகிற தாமான தன்மையை அடைந்தார். பிரபன்னாமிர்தம்ன்ற கிரந்தத்துல குறிப்பிடப்பட்டபடி அடியேன் சொல்கிறேன். தன்னுடைய இருப்பிடமான நித்திய கைங்கரியம் பண்ணக்கூடிய பரமபதம் சென்றடைந்தார். அவர் தன்னுடைய இந்த விமல விக்கிரகத்தை கழித்தங்கே சென்றவுடனே இந்த விமல விக்கிரகத்துக்கு அவருடைய திருமேனிக்கு உண்டான கர்மாக்களை எல்லாம் சம்ஸ்காரங்களை எல்லாம் சிஷ்யர்கள் செய்தார்கள். அனந்தரம் சகல மங் மங்கள வாத்தியங்களும் ஆரவாரிக்க அநேக திவ்ய பிரபந்த அனுசந்தான துவனி எங்கும் பூரிதமாக அலங்கார திருமஞ்சனம் கண்டருளி திருவத்துவாடை சாதித்து திருப்பரியட்டம் சாதித்து வைத்து சாத்தி வைத்து சரமபூர்வமாக நித்யானுஷ்டானங்கள் நடத்தி அருளுகையில் அசக்தி பாராமல் அர்க்கியத்தையும் உத்திஷ்டமானராய் நின்று செய்தருளி தச்சேஷத்தையும் தலை கட்டியருளி திரு துவாதச நாமங்களையும் தரித்தருளி திருமணிவடம் திருப்பவித்ரம் திருமாலை பிரசாதம் பரியட்ட பிரசாதங்கள் முதலானவற்றையும் சாத்தியருளி தீர்த்தங்களும் ஸ்வீகரித்து குருபரம்பரா பூர்வமாக ரகசிய தர்மத்தையும் சாரார்த்தமாக அனுசந்தித்து பெரிய பெருமாள் திருவடிகளை உத்தேசித்து தண்டன் சமர்ப்பித்து முதலிகளையும் அனுவர்த்தித்து அனுமதி கொண்டு ஆளவந்தார் திவ்யமங்கள விக்கிரகத்தை தியானித்து கொண்டு பத்மாசனஸ்தராய் எழுந்தருளியிருந்து பரவாசுதேவரிடத்திலே பரமபக்தி நடந்து செல்ல அனந்தரம் யோகத்தில் பரமயோகியான தம்மை பரமயோகி கம்ய விஷயமான தத் விஷயத்திலே விநியோகித்து பின்பு பத்மநேத்திர பத்மநேத்ரே யமீலயத்து தாமரை கண்களை மூடியருளினார் என்கிற என்றபடி திருக்கண்களை செம்பி செம்பிழித்தருளி பரவச காத்திரராய் எம்பார் திருமடியிலே திருமுடியும் வடுகநம்பி திருமடியிலே திருவடிகளுமாக இருந்து கண் வளர்ந்தருளினார். திருநாட்டுக்கு எழுந்தருளினார். ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம்.